ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு காட்டில் ரெண்டு அன்பர்கள் விறகு வெட்டிட்டு வந்துட்டுருக்காங்க. வர வழியில் ஒரு அன்பர் ரெண்டு காலும் இல்லாமல் ஒரு நரியை பார்க்குறாரு. பார்த்தப்ப அவருக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகுது. ரெண்டு காலும் இல்லை, இந்த நரி எப்படி வேட்டையாடி சாப்பிட முடியும், இதுக்கு யார் இந்த காட்டில் உணவளிப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு அன்பர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அன் அந்த அன்பர் எ ரொம்ப யதார்த்தமாக பதில் சொல்கிறாரு. அதுக்கு அதை படைச்ச இறைவன் தான் உணவளிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, கடவுள் வந்து அந்த நரிக்கு உணவளிப்பாரா, எப்படி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லா உயிர்களையும் படைச்சது இறைவன் தான், எல்லா உயிர்களுக்கும் இறைவன் தான் உணவளிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியா, அப்படின்னா இறைவன் எப்படி உணவு கொடுக்குறாருங்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னு. சரி, நீ பார்க்குறத நான் உட்காந்து பார்த்துட்டு வா, எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் போயிடுறாரு. இந்த அன்பர் அந்த மரத்துக்கு மறைவாக உட்காந்துட்டு இந்த நரிக்கு எப்படி இறைவன் உணவு கொடுக்குறாருன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் ஒரு மானை அடித்து இழுத்துட்டு வந்து போட்டு சாப்பிட்டு பாதி மானை அப்படியே விட்டுட்டு போயிடுது. அது போனதுக்கப்புறம் அந்த நரி அப்படியே தவழ்ந்து வந்து அந்த மானை வந்து சாப்பிடுது. இதை பார்த்த உடனே அந்த மறைவில் இருந்து பார்த்த அன்பருக்கு பயங்கர சந்தோஷம். கடவுள் இவ்வளோ கருணையானவரா, இரண்டு காலம் இல்லாத நரிக்கையே வந்து உணவு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா நம்ம கடவுள் மேலே எவ்வளோ ஈடுபாட்டோடு இருக்கிறோம், நிச்சயம் நமக்கு கடவுள் உணவளிப்பார் அப்படின்னு சொல்லி நம்பி போய் ஒரு திண்ணையில் உட்காந்துடுறாரு. அவர் ஒரு நாள் பூரா இருக்கிறாரு. கடவுள் எனக்கு உணவு கொடுத்துருவாரு, கடவுள் எனக்கு உணவு கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அன்னைக்கும் வரல, அடுத்த நாளும் வரல. இது மாதிரி ஒரு வாரமாக இந்த அன்பர் வந்து என்ன யோசிச்சுட்டே இருக்கிறாருன்னா, கடவுள் நிச்சயம் நமக்கு உணவளிச்சிருவார், நம்மளை காப்பாற்றுவார், கடவுள் தான் நமக்கு உணவு கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு அது ஒரு வைராக்கியமாக மாறுது. ஒரு வாரமாக சாப்பிடாம இருந்து ரொம்ப சோர்வாயிடுறாரு. அவரால் தாங்கவே முடியல. மயக்க நிலைக்கு போகிற கண்டிஷனில் வந்து, இறைவா வந்து நான் உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கிறது நீங்கள் தான் நான் நம்பினேன், எனக்கு மட்டும் ஏன் உணவு தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி உருகி வேண்டுறாரு. இறைவன் உடனே அவர் முன்னாடி தோன்றுறாரு. தோன்றி என்ன வேணும் அப்படின்னோடனே, இறைவா நீங்கள் ரெண்டு காலும் இல்லாத காட்டில் கிடந்த ஒரு நரிக்கு கூட நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, நான் உங்கள் மேலே எவ்வளோ ஈடுபாட்டோட உங்களையே நம்பி நான் உணவு நீங்கள் கொடுப்பீங்கன்னு காத்துட்ருக்கிறேன், நான் உங்ககிட்ட இருந்து தானே அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டேன், நீங்கள் ஏன் எனக்கு அதை செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த அன்பர் கேட்குறாரு. அப்போ இறைவன் சொல்கிறாரு, உனக்கான பாடத்தை நான் நான் சிங்கத்துக்கிட்ட இல்லை வச்சுருந்தேன், நீ ஏன் நரிக்கிட்ட இருந்து எடுத்த அப்படின்னு சொல்லி இறைவன் கேட்டுட்டு, உனக்கான சக்தியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு உண்டான அந்த எனர்ஜியை கொடுத்து, போய் நீ வந்து உனக்கானதை சம்பாரித்து நீ சாப்பிட்டு முடியாதவங்களையும் வாழ வையி அப்படின்னு சொல்லி இறைவன் அனுப்பிவிட்டுறாரு.
அன்பானவர்களே, இந்த கதையின் மூலம் நாம் தெளிவு பெற வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அன்பர்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, கடவுள் நமக்கு செய்வார், கடவுள் நமக்கு செய்வார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கடவுள் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நாம் நம்மளை நல்லா படைச்சிருக்கிற நாம் மற்றவங்களுக்கு உதவி செய்வோம், இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு நாம் உதவி செய்யணும் அப்படின்னு தான் கடவுள் எதிர்பார்த்துட்ருக்கிறாரு. அன்பர்களே, நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு, முடியாதவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நம்ம செய்வோம். கடவுளின் எதிர்பார்ப்பும் அதுதான், நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தமும் அதுதான். சத்குருவே சரணம்.